என்ன மிளகு பண்ணுறப்போ பிரியாணியா?
ம் ஆமாம், பிரியாணி. ஏன் அப்படி பிரியாணி? அதான் எதுவுமே செஞ்சு தர மாட்டீங்க, வாங்கி தர மாட்டீங்க. அப்புறம் எதுக்கு சும்மா வாயால் சொல்கிறீங்க?
என்ன அது பிரியாணியா கடையில் வாங்கணுமா?
ம், கடையில் எனக்கு வேண்டாம்.
பிரியாணிக்கு எதுக்கு வெள்ளம்?
ம்
இன்னைக்கு வந்து முட்டை பிரியாணி எங்களுக்கு.
ம் ம் முட்டை பிரியாணி எல்லாம் வந்து போதும், வரலாம். ஏங்க சால் எடுங்க.
ம். சாலை.
ம், அதான் கிடக்கு, எடுங்க.
ம்.
கொட்டாங்க. இப்போல்லாம் பேசணும்னா அவ்வளோதான்.
யூடியூப்ல சண்டை நடக்கிறத பார்த்து உனக்கும் இது மாதிரி பண்ணணும்னு ஆசை வந்துட்டு, பேசணும்னு சண்டை போடணும்ன்ட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு எனக்கு உடம்பு முடியல, அதான் வீடியோ. இந்த இப்போ பனி இந்த மழையெல்லாம் நனைஞ்சதுனால தொண்டையெல்லாம் ரொம்ப வலிக்குது, இந்த இடமே வலிக்குது. நைட்டெல்லாம் மூக்கடைச்சி கொஞ்சம் சளி ப்ராப்ளமாக இருக்குது. அதனால வந்துட்டு காலையிலே இதமாக டீ போட்டுடலான்னு தான் எடுத்து வச்சுருக்கேன். மல்லி, சுக்கு, பட்டை, ஏலக்காய், மிளகு, வெல்லம் இதுதான் போட்டு நம்ம பால் ஊற்றி தான் போட போகிறோம். மசாலா டீ மாதிரி நல்லா அந்த காரத்தோடு நல்லாயிருக்கும்னு தான் காலையிலே செய்ய போகிறேன்.
பால் அப்புறம் சளி பிடிச்சிருக்குன்னா பால் யூஸ் பண்ணக்கூடாது.
ஸோ இஞ்சி டீ மட்டும் போட்டுக்குவோமா?
ம்.
சரி, ஓகே, இதுதான் போட போகிறோம். ஏன் சும்மா அதட்டினா, நேற்று இந்த மழை பெஞ்சு இவங்க எங்கள் வீட்டில் தண்ணி புந்துச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, அதில் வந்துட்டு நான் அதட்டுறேனாமா. அது வந்து மழை பெய்யுது அவங்களுக்கு கேட்காதுன்னு சத்தமாக பேசினேன். அதட்டையெல்லாம் மாட்டேன், அவங்க தான் என்ன அதட்டுவாங்க, நான் அதட்டையெல்லாம் மாட்டேன். அன்னைக்கு சத்தமாக பேசுனதுனால உங்களுக்கு அதட்டுற மாதிரி இருந்திருக்கு. அதுக்காக தான் இப்போ விளையாட்டுக்கு சால் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சும்மா இது பண்ணி பார்த்தேன். அப்படியாவது சொல்லி பார்த்துக்கலாங்க.
இல்லை இல்லை, இப்போ யூடியூப்ல நடக்கிற சண்டையெல்லாம் பார்த்து அமலாவுக்கு நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு.
இல்லை, இந்த மிட்டாயை பற்றி சொல்லலை பற்றியா? நைட்டே சொல்லியிருந்துருக்கலாம். இது வந்துட்டு
துபாய் மிட்டாய்.
துபாய் மிட்டாய். இப்போ இது மாதிரிலாம் உங்கள் ஊரில் எல்லாரும் இருக்கான்னு தெரியல. வெளிநாட்டிலேருந்து அண்ணன் வந்திருக்காங்க. இங்கே நம்ம சொந்தக்கார அண்ணன் வந்திருக்காங்க. அவங்க வந்து நைட்டு சாக்லேட் கொடுத்தாங்க. ஒவ்வொரு டைம் போயிட்டு வர்றப்ப எல்லாம் தைலம் பாட்டில், செண்டு பாட்டிலாம் தருவாங்க. எல்லா டைமும் எல்லாம் தருவாங்க, ஏதாவது ஒன்று தானே தருவாங்க. அதனால எனக்கு நைட்டு வந்து சாக்லேட் கொடுத்தாங்க. இங்கே வச்சுருக்கேன், சாப்பிடவே இல்லை.
இப்போ வந்துட்டு இங்கே வச்சுக்கிறேன். நம்ம வந்துட்டு இந்த ஐட்டம் எல்லாத்தையும் தட்டிக்கலாம். வெல்லத்தை தவிர பாக்கி எல்லாத்தையும் நல்லா தட்டிப்போம். அப்படியே வேர்க்குது, என்னமோ பண்ணுது, மூக்கெல்லாம் கருகருன்னு ஏதோ ஒன்று பண்ணுது. ஆனால்
இது போட்டு வச்சுக்கிட்டு அப்பப்போ குடியாமல பச்சை தண்ணி குடிக்காதுன்னு எங்கே சொல்கிறத கேட்டாதானே.
ஆமாம் ஆமாப்பா. சரி, அடுப்பு பற்ற வச்சு விட்டுட்டு வந்துடட்டா? வெயிட் பண்ணுங்க. எங்கள் ஊரில் இப்போ வந்து இன்னைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வெயில் அடிச்சிட்டு இருக்கு இன்னைக்கு தான்.
அதுதான் வேர்க்குது.
தண்ணி கொதிச்சிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே இதை இடிச்சிருவோம். கீழே வச்சு இடிச்சிட்டு வருவோமா?
கீழே வேண்டியதில்லை, அதில் ஒரு துணி எடுத்து வச்சுக்க. இந்தா இது மேலே துணி எடுத்து வச்சு இப்போ அடிச்சுன்னா அந்த இது
இல்லை கட்டைக்கு நேரம் இடிச்சாலும் ஒன்றும் பண்ணாது.
சவுண்டு கேட்கு. முன்ன வந்து அந்த வாடகை வீட்டில் இருக்கிறப்ப சத்தம் கேட்கும்ட்டு துணியை கீழே எடுத்து வச்சுக்குவோம்.
எல்லாத்தையும் போட்டு இடிக்க முடியாமா, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன்.
ஆனால் அங்கே இருக்கிறப்ப எவ்வளோ பயத்து முன்னால குழந்தைங்க வந்தால் கிரிக்கிடுமோன்னு ஒரு பயம். குழந்தைங்களை விட்டுட்டு போகிறதுக்கே மனசு ஆகா என்ன ஆயிரும் என்ன ஆயிரும். இருக்கிறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து ஹவுஸ் ஓனர் பார்த்தாட்டா என்ன சொல்லுவார், இப்படியே பயம். எல்லாத்துலேயும் பயம் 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 பயம்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடிச்சுப்போம் ஃபஸ்ட்டு. நம்மக்கிட்ட சுக்குமல்லி காப்பி.
அப்புறம் இன்னொன்று வந்து இப்போ கமெண்ட்ஸ் படித்தேன், நீங்கள் என்ன கிராமத்தில் பிறந்த, நீங்கள் வந்து ஆரம்ப கிராமத்தில் தானே பிறந்தீங்க, அப்புறம் என்ன ரொம்ப கிராமத்து வீடு கிராமத்து வீடுங்கிறீங்க அப்படிங்கிறது. அப்படி கிடையாது. நாங்கள் பிறந்ததுல எனக்கு நான் ஒரு 15 வருஷமாகவே வந்து நான் வந்து திருப்பூர், இப்போ மன்னார்குடி இப்படி இருந்துட்டு வந்துட்டோம் நம்ம. அப்போ அதுக்கு அந்த லைஃபுக்கும் இந்த லைஃபுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் நாங்கள் வந்து காட்டுறோம். இப்போ நம்ம வந்து இங்கே இதுலேயே கிராமத்துலேயே இருந்தால் இதோட அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்கள்ல. வெளில போயிட்டு ஒரு 2 மாதம் இருந்துட்டு வர்றவங்களுக்கு தான் கிராமத்தோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி நாங்கள் கிட்டத்தட்ட 15 வருஷமாக அங்கே சிட்டி இதில் திருப்பூர்லேயே இருந்ததுனால தான் உங்களுக்கு இதனுடைய வேறுபாடை நாங்கள் எடுத்து காட்டுறோம் ஒவ்வொரு வீடியோலையும். சிட்டி லைஃபுக்கும் இதுக்கும் உள்ளது என்னான்ட்டு. அதில் அது வந்து ஒரு சிலருக்கு நீங்கள் ஏன் கிராமத்துலேயே வந்துட்டு புதுசாக பேசுகிறீங்க புதுசாக பேசுகிறீங்க, என்ன எங்கேயோ பிறந்தேன்னு சொல்லுவாங்களே, இது என்ன யூஎஸ்ல பிறந்த மாதிரி பேசுகிறீங்க, யூஎஸ்ல பிறந்த மாதிரி.
நம்மள்ட்ட சுக்குமல்லி நம்மக்கிட்ட இருந்து மண்ணை மாமி மசாலாவில் நம்ம சுக்குமல்லி பொடி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதுவே நல்லா நம்ம சாயம் மாதிரி இஞ்சி டீ மாதிரி வச்சு குடித்தோம்னா நல்லா ஒரு தொண்டைக்கு இதமாக இருக்கும். சரி, அதுதான் நான் வைக்க போனேன். இவங்க அப்படியே நீ வீடியோ ஷேர் பண்ணிடாமலா, வீடியோவில் ஷேர் பண்ணேன்னா நீங்களும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி நம்ம இப்போ உடனே செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் செய்கிறேன். இதே மாதிரி தான் நான் வீட்டில் ரெடி பண்ணி தர்றேன்.
அது வந்து மில்லெல்லாம் கொடுத்து அரைக்கிறது இல்லை, நாங்கள் மிக்சிலே தான் அரைச்சிக்கிறது.
மிக்சியில் தான் அரைச்சி கொடுப்பேன்.
உங்களுக்கு அரைக்க முடிஞ்சவங்க இதே மாதிரி நீங்கள் இடித்து போட்டுக்கோங்க.
ம்.
அரைக்க முடியாமல் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் வரும், அதில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
அது ஸ்லோ பண்ணி ரொம்ப நெய்யணும்னா மாவு மாதிரிலாம் ஆகணும்னா இது இல்லை, பவுட்ரு மாதிரி வேண்டியதில்லை.
நல்லா தட்டியாச்சு, அப்படியே சேர்த்துப்போம்.
ம். நல்லா காட்டமாக தான் இருக்கும்.
நல்லா கொதியட்டும். நான் வந்து இந்த சொம்பில் ஒரு சொம்பு ஊற்றினேன். அது வந்து ஒரு 2 கிளாஸ் வர்ற வரைக்கும் அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், நல்லா கொதியட்டும். நான் டீ தூளே போட மாட்டேன். சுக்குமல்லி காப்பி வச்சாலுமே நான் டீ தூளே போட மாட்டேன். இந்த பொருளெல்லாம் அது நல்லா இறங்கி அது கலர் நல்லா மாறிடும். அப்படியே தான் எடுத்து குடிச்சுப்போம். டீ தூள் காஃபி தூள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வயசுக்கு உட்கார்றேன், வேர்க்கு காலையிலே வேர்க்குது. ஆனால் ஆமாம் பாருங்க, நல்லா சுக்குமல்லி கசாயம் காஃபி டீ தண்ணி குறைஞ்சிக்கிற அளவு தான் சிம்லேயே வச்சுருந்தேன்.
எவ்வளோ நேரம் கொதிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அதை சொல்லணும் ஃபஸ்ட்டு.
நல்லா குறைஞ்சும் எங்களுக்கு 2 கிளாஸ் அளவு வந்துருச்சு. இப்போ வடிகட்டுவோம். கலரை பாருங்க, கீழே கம்மி கலரை பாருங்க, நல்லா அந்த இது இறங்கிருக்கு. கரெக்டாக எங்கள் 2 பேருக்கும் அரை அரை கிளாஸ் வந்துருக்கு. அக்கா வாங்கக்கா. தொண்டையெல்லாம் வலிக்குது, சளி.
ம் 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 குடி.
அதான் சும்மா இந்த சுக்கு போட்டு வச்சாங்க. இருக்கட்டும். இது நம்மளது இல்லை,
யாரோட இருந்தால?
யாரோடன்னு தெரில. இது இல்லை, இன்னொரு ரவுண்டுக்கு இன்ன மாதிரி உள்ளதாங்க இருக்கானா, ரவுண்டா உள்ளது.
ஆ
இந்தா கொஞ்சம் சாயம் குடிச்சிட்டு போ.
அம்மா நீ குடி.
இந்தா கொஞ்சம் குடிச்சிட்டு போ.
இந்தாங்க பால் கட்டுன்னு வாங்கிட்டு வாங்க மன்னார் விட்டுன்னு
பால் டின்னா?
நான் வைக்கிறேன். இதுக்கு இடையில இங்கே வாங்கின ஒரு டன்னு
ஓ அப்படியாக்கா,
ம்.
பாக்கெட்டு தான் இருக்குது இங்கே.
பாக்கெட்டில் இருக்கு.
ம்
அக்கா வந்ததுனால நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம் 3 பேரும். இந்தாங்க
ம் இவ்வளோதான் ஆச்சு.
இந்தாங்க குடிங்க. நான் இந்த ஆ அக்கா.
இல்லைப்பா, நீ குடி, உடம்பு முடியாத நீ குடி.
ஆமாம், உடம்பு முடியாத நீ குடி.
சின்ன பிள்ளை குடி.
இல்லை, அது இந்த மழை டைம் வந்தாலே அதுக்கு அந்த சளி
ஆ
சளி எனக்கு
ப்ராப்ளம் வந்துடுது.
ஆ என்ன மாதிரி
இருக்க காடிங்கிறேனே வந்துருது அது.
குடி நல்லா ஆற்றி. மிளகு போட்டியா?
மிளகு, சுக்கு, ஏலக்காய், பட்டை, வரமல்லி எல்லாமே போட்டிருக்கு.
ம். கொஞ்சோண்டு ஆடத்தோட கொழுந்து வச்சு இருந்திருக்கலாம்.
அது போட்டிருந்துருக்கலாம்.
ம் ம்.
அது வச்சுதாக்கா குளிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
குடி குளி.
குளிக்கணும். ஆட்டத்தோட அந்த உச்செல்லாம் போட்டு அதை வெந்நீரில் வச்சு குளிக்கணும்.
டெய்லியும் பாப்பாவுக்கு அதுதான்.
இந்த மழை நேரம் வந்தால் தான் நமக்கு.
இந்த பகுதியிலே இல்லாமல் போயிட்டு பாரு இலை.
<laughs> அப்படியா?
பிள்ளைக்கும் அதான். இப்போ இது
தம்பிக்கு ஏன்
அரசு தலை போடுவீங்களா?
ஆரஸ்பதி இல்லையே.
இல்லையா?
ம்.
இல்லை இந்த அங்கே பாரு.
இப்போ கொல்ல கொல்ல இல்லை, சுத்தமாக எல்லாத்தையும் பிடிங்கியாச்சா?
மரம் தான் எல்லாம் பிடுங்கி விட்டுவல்ல.
ஓ, அங்கே இந்த அங்கன்னு இருக்கே.
ஐயோ ஐயோ.
எங்க?
சூப்பராக இருக்குது. இந்த பனி நேரத்துக்கு வந்துட்டு இந்த தொண்டை வலிக்கிறது, இந்த சளிக்கு எல்லாத்துக்குமே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ரொம்ப லேட்டாகும் குடிக்க, நல்லா சூடாகவும் இருக்கா, அது தொண்டையில் அந்த அந்த காரம்லாம் இருக்கிறதுனால நம்ம ஸ்பீடாக குடிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கணும். குடிச்சு பார்த்துட்டு நாளைக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போ மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். ஆமாம், என்னைய தாண்டி கீழே விழுகுது அக்கா.
ஆ ஆ
ம். நான் மழை நேரத்தில் மோசமாக விழுவேன்.
வழுக்கு வழுக்கிட்டு விழுகுறாங்க அவங்களும்.
ம்
அதில் விழுந்து தானே கை கால் மூட்டு வலி இதெல்லாம் வர்றது.
ம்.
நல்லா இருக்குது. இந்த பனி நேரத்துலையே இது அடிக்கடி நம்ம குடிக்கிறது நல்லது தான் உடம்புக்கு.
ஆமாம். ம்
நான் தான் இந்த பகுதியில் அதிகம் சேர்த்துக்கிறது.
ம்
அடதடன்னு வச்சு முசு முசுக்க
ஆமாம். முசு முசுக்கு இப்போ இங்கே இல்லவே இல்லை போல்.
அந்த பக்கம் இருக்குது.
அந்த பக்கம் இருக்கு.
தலை சன்ன வீட்டு பக்கம் கிடக்கு.
மொசு மொசுக்கு அந்த இதுதானே இலை தோசை விடுவோமே, அது ஒரு ஒரு இது வாங்கிட்டு வந்து வைக்கணும்ல, அது
ஆ முன்னுக்கு. ஆ
ம்.
முக்கியமாக.
அது நீங்கள்.